வந்து களுவாஞ்சிக்குடி மணல் வீதியில் புதுசாக திறக்கப்பட்ட இந்த வர்த்தக நிலையம், அதாவது ஏஎம் செலெக்ஷன் தான் நீங்கள் போட்டு போட்டிருக்குது. ஆனால் பார்க்க போனால் நியாயமான க்ரௌடை காணக்கூடியதாக இருக்குது. ஆகவே அதாவது புத்தாண்டுக்கு ஆடை கொள்வனவில் அவங்க ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க.
நான் பெட்ரோல்
மணல் வீதியிலே உள்ள ஏஎம் செலெக்ஷனுக்குள்ளே வந்திருக்கிறேன். அந்த பொதுவான காட்சிகள் பதிவு செய்யக்கூடியதாக இருக்கிறது. பெண்கள் அதிக அளவு இந்த ஆடை கொள்வனவில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். இது மணல் வீதியிலே, களுவாஞ்சிக்குடி மணல் வீதியிலே புதிதாக அண்மையிலே திறக்கப்பட்ட கடை தான். இங்கு பார்க்கின்ற போது பெண்களுக்கான ஆடைகள் அதிகம் காணப்படுகின்றது. அதே போன்று அதிகமாக காணப்படு அதிக மேலே மேலே வந்து ஆண்களுக்கான ஆடைகள் காணப்படுது. அதே நேரத்தில் அதிகம் கீழே இந்த இது வந்து இது வந்து பெண்களுக்குரிய பகுதி என்று நினைக்கிறேன். அதிக அளவு பெண்கள் இங்கே ஆடை கொள்வனவில் படுவாங்கரை, இழுவாங்கரை ஆகிய இரண்டு பிரதேசங்களையும் இருந்து வந்து மிகவும் ஆர்வத்துடன் புது வருடத்துக்கான ஆடை கொள்வனவில் ஈடுபடுவதை இங்கெல்லாம் வந்து மிக பெண்களுக்குரிய ஆடைகள் மிகவும் அழகாக கொழுவப்பட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதே போன்று இதில் ஷர்ட்களும் தொங்குகின்றது. இது ஆண்களுக்குரியது. மேலே ஃபுல்லாகவே ஆண்களுக்கு மேலே, கீழே
மேலே ஜென்ஸு. ஓ, கீழக்கு
கீழுக்கு ஃபுல்லாக கேர்ள்ஸா?
ஓ ஓ மாடர்ன் ட்ரெஸ்ஸும் மேலுக்கு இருக்கு.
இது ஃபுல்லாகவே கேர்ள்ஸ். மேலுக்கு மாடர்ன் ட்ரெஸ்ஸும் மேலுக்கு மேலுக்கு அதாவது ஜென்ஸ்லது மேலுக்கு, ஆண்களுக்குரியது மேலுக்கு, அந்த மாடர்ன் ட்ரெஸ் என்று சொல்லப்படுகின்றதும் மேலுக்கு.
ஜென்ஸுலையும் மேலே.
அதே நான் இப்போ இது வந்து ஃபுல்லாகவே பார்க்கக்குள்ள பெண்களுக்குரிய ஆடைகளாக தான் காணப்படுது. நீ அதிகமாக க்ரௌட் வராங்கண்ணே.
ஓ,
உங்களுக்கு ஒரு இன்னொரு கடை அங்கே இருக்குல்ல, அந்த கடை இல்லையா?
மூடி தான். இல்லை இல்லை, அதே தான் இது.
அது கிளை இல்லையா அது? ஆ, அந்த கடை தான் இங்கே வந்திருக்குது.
அந்த
என்ன அந்த கடை ஃபுட்டாக இங்கே வந்திருக்கு. என்ன வன்மையில் திறந்த இப்போ திறந்த எவ்வளோ காலம்?
பதினோராம் மாதம் தீபாவளிக்கு திறந்து தீபாவளிக்கு திறந்துட்டோம்.
ஆ ஆ ஏழு திறந்தீங்க. இதுக்குள்ளே என்னென்ன வகையான ஆடைகள் இருக்கு?
எல்லா அடையாளம் இருக்கு.
எல்லா ரெண்டு சொன்ன ஆ ஆ ஆ ம்
ஓ, palazzo jeans, T-shirt, palazzo, trouser, ப்ளவுஸுகள் எல்லாம் மாடர்ன் ட்ரெஸ் அவ்வளோ இருக்குது.
மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் இருக்குது. ஒவ்வொரு பேரில் கொஞ்சம் சொல்லுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சதை மட்டும் சொட்டி தொட்டு காட்டி சொல்லுங்கள். ஆ ஆ ஆ ஆ
இது வந்து பிளாசா பிளாசா ஜீன்ஸ். இது வந்து கோட் உடுப்பு, கோட்.
ஆ ஆ
இது வந்து ப்ளவுஸ்.
ஆ ஆ இது வந்து ப்ளவுஸ் என்ன?
ப்ளவுஸ்
ஆஹா. இதில் தான் இப்போ ஃபேஷனில் இதில் தான் இப்போ ஃபேஷனில் இருக்குது.
ப்ளவுஸ். ஓ, இதான் டிஷர்ட்டுகள்.
ஆ ஆ எல்லாம் பெண்களுக்குரியது.
டிஷர்ட்டுகள். ஓ,
ஆ
அங்கால கவுனு இருக்கு.
ஆ அங்கே இல்லை, கொஞ்சம் வாங்களேன்.
அங்கால கவுன் சட்டை ஃப்ராக்குகளோ.
கவுன் சட்டையில் ஆ
ஓ, வரலாம். சின்ன நீங்கள் கொஞ்சம் காட்டுங்க என்னென்ன மாடல் உங்களுக்கு.
வாலி பெண்களுக்குரிய ஆடைகள் மாதிரி விளங்குது எல்லாம். சிறுவர்களுக்குரிய ஆடை களுவாஞ்சிக்குடி மணல் வீதியிலே தற்போது நாம் புகுந்த இந்த ஆடை புடவை கடை என்று சொல்லுவார்கள் தமிழிலே அழகாக. அதாவது டெக்ஸ்டைல், அதாவது அதாவது ஆடைகள் கொள்வனவு செய்யப்படுகின்ற இந்த கடையினுள்ளே தற்போது இவ்வாறு காணப்படுகின்றது. தம்பி, இது வந்து சிற சிறுவருக்குரியதா?
சிறு பெண் பெண்கள் பெண்களுக்கு உண்டானது.
சிறுவர்னா கூட ஆண் பிள்ளைகளுக்கா பெண் பிள்ளைகளுக்கா? ஆ சிறு ஆ சிறுவர்கள் அதுக்குரிய பெண்களுக்குரிய சிறு பிள்ளைகள் வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகள்.
சிறு பெண்களுக்கு உண்டானது. பெண்களுக்கு உண்டானது. சிறு ஆமாம், பன்னெண்டு வயது உள்ள பெண்கள், பன்னெண்டு ஒன்று டு பன்னெண்டு வயது சிறு குழந்தைகளுக்கு உண்டான ஆடை.
ஆ ஓ, இந்த கடையோட பேர் என்ன சொன்னீங்க? இந்த இந்த சிறு ஆ இந்த கடையோட பேர் வந்து ஏஎம் செலெக்ஷன், களுவாஞ்சிக்குடி மணல் வீதியில் இருக்கு.
ஏஎம் செலெக்ஷன். ஏஎம் செலெக்ஷன்.
இதில் ஒவ்வொன்றையும் சும்மா காட்டி சொல்லுங்களேன் என்னென்ன பேருண்டு.
இது ப்ளவுஸ், மாடர்ன் ப்ளவுஸ்.
ஆஹா, மாடர்ன் ப்ளவுஸ் சிறுவருக்குரியது.
ஆ ஆமாம், அது இது மாடர்ன் ப்ளவுஸ்.
ஆ இது மாடர்ன் ப்ளவுஸ் சிறுவருக்குரியது.
மாடர்ன் ப்ளவுஸ்
இது இது மாடர்ன் ப்ளவுஸ். ம்
இருக்குங்க.
ஆ
அப்படியே ஒன்று ஒன்று மாற்றிருக்கோம், ஹேங் பண்ணி வச்சதில்ல.
ஆஹா ஆ அதிக உடுப்புகள் கணக்கு காணப்படுறதால எதை எடுக்கிறேன்னு தெரியாமல் ஒவ்வொரு ஆட்களும் சுற்றி சுற்றி பார்த்து தெரிஞ்சு கொண்டே இருக்கிறாங்க. அவ்வளோ செலெக்ஷன், அதாவது அதிகமான ஆடைகள் கிடக்கிறதால எதை எடுக்கிறன்றதே ஆட்களுக்கு தெரியாமல் இருக்குது. ஆகவே அவர்களுக்கு அதிக அளவு தெரிவில் ஆட்கள் ஈடுபடுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
அப்படியே இந்த ஆடையத்துக்கு மேலே போவோம். அதாவது மேலே ஆண்களுக்குரிய ஆடைகள் காணப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதன்படி மேலே போவோம். அதே நேரத்தில் மேலே இருந்து கொண்டு ஒரு தரம் கீழேயும் காட்டுவோம், பார்ப்போம். கீழே மேலே இருந்து மேலே செல்கின்ற படியிலேருந்து கீழே பார்க்கக்குள்ள இப்படியான காட்சிகள் இங்கே பதிவாகுது. மேல் மாடியில் இருக்குது, அதாவது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்குது, முதலாம் மாடியில். இதில் ஃபுல்லாகவே காணப்படுகிறது ஆண்களுக்குரிய ஆடைகள். இதில் ஃபுல்லாக காணப்படுறதே ஆண்களுக்குரிய ஆடைகள். முற்றாகவே ஆண்களுக்குரிய ஆடைகளே இங்கே காணப்படுது.
வெளியில எல்லா கலரும் வண்ணாங்க.
இதெல்லாம் இருக்கிற என்ன சாதி என்ன உடுப்பு தம்பி?
சின்ன ரன் ஷர்ட்.
எல்லாம் சின்னாக்களுக்குரிய என்னென்ன இருக்குது?
ஓ ஷர்ட். இந்த ஷர்ட் மட்டும் நான் இங்கே அங்காள் ஜீன்ஸ்
சின்னாக்களுக்குரிய ஷர்ட்ஸ் வந்து விட தெரியும்.
இവിടുത്തെ அங்காள் ஜீன்ஸ் அங்கே சின்ன டிஷர்ட் அங்காலே சின்ன டிஷர்ட் அங்காலே.
அது வந்து ஜீன்ஸ் எங்கே? ஆஹா, இல்லை என்ன ஆடை இருக்குது?
சின்ன செக்ஷன்
எல்லாம் சின்னாக்களுக்குரியதா? என்ன உடுப்பு?
பாய்ஸ் செக்ஷன் வந்து ஜீரோ சைஸ்லேருந்து பதினஞ்சு வயசு மட்டும் இதுக்குள்ள
ஆ, என்ன சைஸ்லேருந்து?
ஜீரோ குட்டி சைஸ்ல
ஆ, ஆக குட்டி சைஸிலிருந்து பதினஞ்சு வயதாக்களுக்கான ஆண்களுக்கான ஆடைகள் இங்கே மேலே காணப்படுது.
பதினஞ்சு வயசு
உதாரணம் என்னென்ன இருக்கு?
மாடர்ன் ட்ரெஸ் சின்ன கோட் சூட் அப்படி.
கோட் ஷூட், சின்ன ஒரு சிறியவர்களுக்கான கோட் ஷூட்.
மற்ற டிஷர்ட் இருக்கு, ஷோர்ட்ஸ் இருக்கு,
ஓ, டிஷர்ட் இருக்குது, ஷோர்ட்ஸ் இருக்குது, டெனிம் ஷோர்ட்ஸ் இருக்குது.
டெனிம் ஷோர்ட்ஸ் இருக்கு, மற்ற மாடலிங் ஷோர்ட்ஸ் இருக்கு, மாடலிங் ஷோர்ட்ஸ்
ஆ, மாடலிங் ஷோர்ட்ஸ் அது இது.
இப்படி பெல்ட் பெல்ட்
ஆ ஆஹா ஆ இதை சொல்கிற மாடலிங் மாடலிங் ஷோர்ட்ஸ்னு சொல்லுவாங்க என்ன?
மாடலிங் ஷோர்ட்ஸ்.
ஆ, வேறு என்ன இருக்கு? ஆஹா ஆஹா ஆ ஆ அப்போ இந்த முறை கூட இந்த புது வருடத்துக்கு வேண்டி அதிக அளவு ஆடைகள் கொள்வணும் என்ன?
இது சரியாக
முதலியை விட நல்ல பிஸ்னஸ் என்ன? இந்த பகுதியில் என்ன தம்பி கிடக்கு? ஆ, எல்லாமே ஹோட்டன் ஐட்டம் கிடக்கு என்ன?
பட்டன் ட்ரௌசர்
ஹோட்டன் ட்ரௌசர் இருக்குது. என்ன சைஸ் மட்டும் கிடக்குது?
இருபத்தெட்டுல இருந்து முப்பது நாற்பது வரைக்கும் இருக்கு.
ஆ,
இருபத்தெட்டுல இருந்து நாற்பது வரைக்கும் இருக்கு.
இருபத்தேழுலேருந்து நாற்பது வரையான சைஸுக்கு, இருபத்தெட்டுலேருந்து நாற்பது வரை சைஸுக்கான ஹோட்டன் ட்ரௌசர் எல்லாம் இருக்குது.
இருபத்தெட்டுல இருந்து
ஆ, இப்போ அதிகமாக ஆட்கள் ஹோட்டன் ட்ரௌசரையா விரும்பி வாங்குறாங்க. ஆ ஒன்று ரெண்டு இருக்கு என்ன?
பட்டன் ரெண்டு ரெண்டும் கலந்து
இப்போ சும்மா ஒன்று இப்போ தற்போதைக்கு அதிகம் விற்பனை ஆகிற இப்போ தற்போது லேட்டஸ்ட்டில் இருக்கிற என்ன இருக்கு?
அது முடிஞ்சிட
சும்மா காட்டுங்க கொண்ட தூக்கி.
இதான் இது
ஆஹா, விரிச்சு காட்டுங்க. ஆ ஆ ரைட் ரைட் ரைட்டு. எல்லாம் மாடர்ன் ஐட்டம் என்ன?
பஸ்
ம், இது ஃபுல்லாக டெனிம் ஐட்டம் என்ன தம்பி? ஃபுல்லாகவே டெனிம். அதில் இப்போ டெனிம் சைட் பாக்கெட் இருக்கா?
சைட் பாக்கெட் சுருக்கம் வெஞ்சு இல்லாத வெச்சது மாதிரி இல்லாத
ஆ, சைட் பாக்கெட் டெனிம் இருக்குதா?
ஓ ரெண்டு மணிக்கு வெஜ் மிக
ஆ ஆ
அங்கால ஷர்ட் ஆயிடும்.
பார் அங்கே அது அவ்வளோ அங்கே இருக்கிற அவ்வளோவுமே ஷர்ட் என்ன? என்னென்ன சைஸ்லேருந்து இருக்கு?
மீடியம் மீடியம்ல இருந்து டபுள் ஃபோர் எக்ஸ்எல் வரைக்கும்.
ஆ, மீடியத்துலேருந்து X L, double X L, triple X L, four X L மட்டும் இருக்கு என்ன? ஆ, இது இருக்கு என்ன?
இருபத்தெட்டுல எப்படி வேணும்?
இது இப்போ எனக்குரிய சைஸும் இருக்குது. என்னது எல்லா சைஸும் போடலாமா?
ஓ மையா ஓ முப்பத்தி ஆறு யாரு
ஓ, நான் கேட்ட பே பாக்கெட் என்னென்னா இந்த சைட் பாக்கெட் இது
வந்து கேட்க வராது. கேட்டா சொல்லுவான், தேவையில்லை சொல்லுவான். இதே இதுக்கு ஷர்ட் பார்க்கறது வேணும்.
இல்லையா?
இருபத்தெட்டுல வெட்டுறா
இது என்ன ஐட்டம் தம்பி இதுக்குள்ளே இருக்கிறதெல்லாம்?
ஷர்ட்
ஷர்ட் என்னென்ன சைஸ் கிடக்கு?
சிமாலிருந்து ஃபோர் எக்ஸ்எல் மட்டும்.
Small, X L, double X L, triple X L, four X L மட்டும் இருக்கு என்ன?
ஓ
ஆ, எல்லாம் ஆண்களுக்குரியது. இப்போ இப்போ அதிகமாக என்ன மூவ் ஆகுற உடுப்பு?
இந்தியா large X L, large X L
ஓ, large எக்ஸ்எல்ண்டா?
Shirt large X L தான் கூட போகும்.
ஓ, லார்ஜ் எக்ஸ்எல்ண்டா என்னென்னு சொல்ல, டபுள் எக்ஸ்எல் இல்லை? ஆ
லார்ஜ் ரெண்டா எல் சைஸ் இப்படி.
ஆ எல் சைஸ், லார்ஜ் சைஸ் என்ன அது கூட போகுது என்ன?
ம் எங்கிட்ட கூட போகிற எந்த ஆகிற மாடல்.
ஆஹா, ஃபாஸ்ட் மூவிங்.
ஆ மற்றது இந்த ஆகி
ம் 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 பல விலைகளுக்கும் இருக்கு என்ன?
மற்றது வந்து எல்லாத்துக்கும் இதெல்லாம் ரெண்டாயிரத்தி முந்நூறு.
குவாலிட்டியை குவாலிட்டியை பொறுத்து.
எதை எடுத்தாலும் எதை எடுத்தாலும் ரெண்டாயிரத்தி முந்நூறு.
ஆ, ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா. அது எதோட எந்த உடுத்தாலும் ரெண்டாயிரத்தி முந்நூறுவா. வேறு
மற்ற டெனிம் எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு. நைட்
ஒரு டெனிம் வந்து ரெண்டாயிரத்தி, டெனிம் ஷர்ட் ரெண்டாயிரத்தி நானூறுரூவா என்ன?
நானூறு. ஓ
ஆஹா, வேறு
இந்த இந்த ஆக்கிற எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு.
இது இது வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு. அப்போ ரெண்டாயிரத்தி இருநூறு, முந்நூறு, நானூறு அப்படின்னு இருக்குது என்ன?
பிறகு அந்த இதெல்லாம் வந்து ஒரு ஆயிரத்தி அறநூறு வரும்.
இது இது என்ன ஆயிரத்தி அறநூறுவா. ம் ம் ம்
ஒயிட் ஷர்ட் இருக்குதா?
ஒயிட் ஷர்ட் அப்படி வரும். இந்த சைஸில் உண்டு. அடுத்த வைக்கணும். ஒரு மாடல் இருக்குது. ஏ சைஸ் இருக்கு. இதை பாருங்க, மீடியம் பதினஞ்சு.
ஏஎம்மா என்ன பேர்?
A M selection.
AM செலெக்ஷனா? அப்போ ஏஎம் செலெக்ஷனில் கிரவுண்ட் ஃப்ளோரில் பெண்களுக்குரியதும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து மேல் மாடியில் வந்து ஆண்களுக்குரிய உடுப்புகளும் காணப்படுது. பல வகையான உடுப்புகள், பல வகையான உடுப்புகள், பல ரக உடுப்புகள், அதே போன்று பல சைஸ் உடுப்புகள், எல்லா உடுப்புகளும் இங்கு விற்பனை செய்யப்படுகின்றன. அதாவது நுகர்வோர் அதிகம் ஆர்வத்துடன் வந்து கொள்வனவு செய்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. புது வருட விற்பனை இங்கு பார்க்கின்ற போது ஓரளவு களை கட்டிய நிலையில்தான் காணப்படுகின்றது.
ஒண்ணுக்கு நேக்கிற பொடி எனக்கு எல்லாத்தையும் காட்டி போட்டு தான் உங்களுக்கு வந்தேன் நான்.
இப்போ கீழ் மாடியில் வந்து பெண்களுக்குரியதும் மேல் மாடியில் ஆண்களுக்குரிய ஆடை அனைத்து வகையான உடுப்புகளும் இருந்தது.
ஓ,
இப்போ இந்த புத்தாண்டு, அதாவது இந்த சித்திரை வருஷத்துக்கு இந்த பிஸ்னஸ் மற்ற நாட்களை விட எப்படி இருக்கு? கூட இருக்கா குறைவா இருக்கா?
கூடவா தான் இருக்குது.
கூட இருக்கு என்ன?
ஓ, பதினேழாயிரம் கூட இருக்குது.
ஏனைய நாட்களை விட கூட இருக்கு என்ன? இப்போ படுவாங்கிற எழுவாங்கிற என்கின்ற பல பிரதேசத்தில் இருந்தும் மக்கள் வந்து இங்கே கொள்வனவில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க.
ஓ,
இந்த கடையோட பேர் என்ன?
A M A O A M select.
A M selection. A M selection என்கிற ஏஎம் செலெக்ஷன் இது.
ஓ,
இதில் வந்து அதிக அளவு நுகர்வோர் ஆடை கொள்வனைக்காக வாரத்தை அவதானிக்கக்கூடியதாக இருக்குது.
ஓ, ஆமாம்.
என்னென்ன வகையான உடுப்புகள் இருக்குது இங்கே பொதுவாக எல்லாத்தையும் சொன்னால்?
அனைத்து உடுப்பும் இருக்குது.
ஆ, அனைத்து உடுப்பும் அனைத்து சைஸில் எல்லா உடுப்புலையும் இருக்குது, எல்லா உடுப்பும் இருக்குது என்ன?
அனைத்து உடுப்புமே இருக்குது. ஓ ஆமாம், சைஸில் எல்லாம். முடிஞ்சு முடிஞ்சு.